பாட்டுக்கு ஒரு கோட்டை பட்டுக்கோட்டை மன்னர்களுக்கு ஒரு கோட்டை அது புதுக்கோட்டை தேவ ஆலயங்களுக்கு ஒரு கோட்டை அது தேவ கோட்டை நல்ல மனங்கள் வாழக்கூடிய ஒரே கோட்டை கோட்டை மக்கள் தான் நான் திருச்சு நினைச்சேன் உண்மையிலேயே இருந்தாலும் கூட வரலாற்றில் மதச்சண்டை இனச்சண்டை என்று வராத தமிழ்நாட்டில் பெருநகரம் ஒரு ஒன்று என்று சொன்னால் அது கண்டிப்பாக அது திருச்சி மாநகரம் மட்டும்தான் தான் நடுபுறவர்களே இங்க நாங்க டூ கே கிட்ஸ் அனுபவிக்கிறோமா சுதந்திரத்தை நைன்டி கிட்ஸ் அனுபவிக்கிறோமா நல்ல கேள்வியை கேட்டிருக்கீங்க நடுவரவர்களே அன்னபாரதி வந்து ஒரு கவிதை சொன்னாங்க அவங்களே ஒரு கவிதை சொல்லும் போது ஒரு கவிதை ஒரு கவிதை சொல்லுதுன்னா வருத்தப்படுவாங்களா வருத்தப்பட மாட்டாங்களா நிச்சயம் அல்ல நேரம் நிமிந்து உட்காருங்க ஆமா இதுக்கு வாடகை வாங்கிட்டு அவ்வளவுதான் மொத்தம் உங்களை வாழ்த்தி வர்ணிச்சு ரெண்டே ரெண்டு வரி கவிதையை சொல்லிட்டு நானும் நேரம் பட்டி பண்ணுறதுல சரசரன்னு போயிட்டே இருக்கேன் நீங்களும் நானும் பாக்கிறதுக்கு குள்ளம்

இந்த முட்டை போண்டாக்குள்ள எப்படி முழுசா ஒரு முட்டை உள்ள வந்துச்சு அது கூட ஆச்சரியம் கிடையாது இந்த லெக்கின்ஸ்குள்ள எப்படி இந்த பிள்ளை கால் போச்சு அதுதான் ஆச்சரியம் அதுதான் எங்க அட்ரிக் கேக்கிச்ச பிரில்லியன்ட்டா இருப்போம் நடுவர்களே அவங்கள போல இருக்க மாட்டான் பாவம் எங்க நிசா வந்து அந்த பக்கம் மாட்டிக்கிட்டு முளிக்கிறாலே நடுவர்களே பக்க பக்கமா படிச்சி பாஸ் பண்ணா அதுதான் எங்க அண்ணா பாரதி 90s ம் கொரோனால படிக்காமலே பாஸ் பண்ணா அதுதான் எங்க 2k கிட்ஸ் இது ஆமா இதே ஒரு இது ஒரு புரண்டி ஆமா இது ஒரு பெருமையா சரி நான் கேக்குறேன் தாங்க 90ஸ் கிட்ஸ் தான் சுதந்திரமா தான் சொல்றீங்க உங்களுக்கு கேர்ள் பெஸ்ட் இருக்கங்களா இருந்தாங்க இருந்தாங்க சுதந்திரமா மொல பேச முடிஞ்சாங்க முடியாது முடிஞ்சா அது கிராமத்துக்குள்ள அப்பா ஐ லவ் யூ அப்படி சொல்றதுக்கு ஏழு மாசம் ஆகும் இப்படி படப்பு பக்கம் அந்த வைக்க படப்புக்கும் பின்னாடி வருவேன் ஐயோ பெரிய பாண்டு ஓடி போயிருவாங்க மறுபடியும் ரெண்டு மாசம் கழிச்சு எங்க கிராமத்துல எப்படின்னா நீங்கலாம் தியேட்டர்ல படம் பாத்தீங்க ஓபன்ல ஒரு ஸ்கிரீன் கட்டி ப்ராஜெக்ட்லாம் படம் ஓட்டுவாங்க அன்னைக்கு தான் அப்புறம் இப்படி இருக்க இதை ஆறு மாசம் கஷ்டம் உنبட உங்களுக்கு ஆனா கிட்ஸ் உடனே அடுத்த டேட்டிங் அப்புறம் முடிஞ்சு போச்சு ஒண்ணுமே புரியல உலகத்துல கனவு

அவ எல்லாத்துக்கும் வாகனத்துல போய் போய் தான் தொப்பை வளர்த்து முடியை வளர்த்து அப்படி உட்காந்துருக்கீங்க சரி ஆனா அன்னைக்கு யாருக்கா சுகர் இருந்துச்சா இல்ல அன்னைக்கு நைன்டி சிக்ஸ் ரெண்டு பேர் உட்காந்து என்ன பேசாங்க வாங்க மாப்பிளா எப்படி இருக்கீங்க என்ன செய்ய மருமை என்ன செய்யறாரு சம்பளம் எவ்வளவு இன்னைக்கு ரெண்டு பேர் டூ கே கிட்ஸ் வாங்க வருவோம் வருவோம் கொஞ்சம் நாப்பிள்ள உட்காருங்க உங்களுக்கு எவ்வளவு நம்மளுக்கு நானூறு

சுதந்திரமா படிச்சோம் அண்ணா பாரதி சொன்னாங்கல்ல நடுவர் நீங்க 10thல எவ்வளவு மார்க் வாங்குனீங்க 10thல 380 சத்தியம் பண்ணுங்க அம்மா எல்ல இதுல சத்தியம் பண்ணு நான் நான் 6thல இருந்து பிளஸ் 2 வரைக்கும் நான் தான் சோஷியல் சயின்ஸ்லயும் தமிழ்லயும் ஃபர்ஸ்ட் மார்க் அடடா இது உங்கட கை தட்டு வாங்குறகா போய் சொல்லி எனக்கு என்ன கிடைக்க போகுது அதுல ஒரு அம்மா கை தட்டு ஃபர்ஸ்ட் மார்க்கா அன்னைக்கு எல்லாம் நீங்க சுதந்திரம் படைச்ச வெறும் முன்னூத்தி தான் தொட்டிங்க உண்மையிலே ஆனால் அண்ணா பாரதிய இந்த வகையில பாராட்டணும் ஏதோ பட்டிமனு அது ஒண்ணு நூறு மார்க் அஞ்சு படத்திலையும் சேர்த்து மம்மி அந்த அம்மா அவங்க அம்மா எடுத்து வாங்கி நீங்க காலை கட்டல சைன் வாங்குறதுக்கு அப்பாவோமே அம்மா கிட்ட கெஞ்சிகிட்டு நிப்பீங்க அம்மா நான் நூறு மார்க்க தான் எனக்கு சைன் பண்ணுங்கன்னு. நாங்க எல்லாம் 2k அப்படி கடவேக் கிடையாது. கஷ்டப்பட்டு படிச்சது நாமே, கஷ்டப்பட்டு பரிசு எழுதது நாமே. ஏன் கையில தா அப்பா மாட்டறவங்களுக்கு நாங்களே கையில போட்டுக்குவோம். ஐயோ. துயை உளைப்பு என்கிட்ட இருக்கு 2k கிட்ஸ் கிட்ட. நீங்க எல்லாம் சூंदरமா ஒரு கையில எடுத்து போற முடிஞ்சீசாங்க. எவ்வளவு படிச்சிருந்தாலோ நடுவர இந்த கான்ட்ராக்ட்லாம் கையில போட முடியாது தெரியுமா?

பேசுறாங்க ரொம்ப தெளிவா இருக்கா ரொம்ப அறிவாளியா இருக்கா ஏன் தெரியுங்களா வெறும் பட்டன் போன்ல பாம்பு விளையாட்டு விளையாண்ட உங்களுக்கே இவ்வளவு கெத்து இருந்துச்சுன்னா நாங்க 3G 4G 5G ன்னு வீடியோ வீடியோ வச்சு PUBG சொல்றத கேட்டு டெக்னாலஜியோட வாழ்ந்துட்டு இருக்க எங்களுக்கு எவ்வளவு கெத்து இருக்கணும் 4G 5G போய் கடைசில கஞ்சி கோலிலாம் கடக்க போறீங்க தாயத்து ஒண்ணு நானும் தாரேன் தலையில கட்டாத கழுத்துல கட்டாத இடுப்புல கட்டாத கையில கட்டாத கால்ல கட்டாத வயிற்றுல கட்டாத தலைய சுத்தி நீயும் தூக்கி போட்டு எடக்கோழி ரெண்டு பட்டு துணி ஒண்ணு கேட்கறது நான் இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் தாளு நாலு நோட்டு குடு கேட்கறது நான் இல்ல ஜக்கம்மா மகாளி நீங்க நினைக்கலாம் பட்டி ஒரு ஆள் குறைவும் குடுகுடுப்பு கரையை கூட்டு வந்திருக்காங்கடா

என்னங்க அவங்க மொட்டம் ட்ர்ரு ட்ரு ட்ருன்னு வண்டி ஓட்டலாம் நாங்கள் சொல்லக்கூடாதா இருந்தாலும் இது ரொம்ப டிட்டோ நீங்க பொழைச்சிக்கிறவீங்க நடுவர்களையும் அப்போல்லாம் மூடநம்பிக்கையோடு வாழ்ந்து வாழ்ந்து நீங்க சொன்ன மாதிரி நோட்டு புக்கில் மயில் இறங்க வச்சு ரெண்டு அரிசியை போட்டு குட்டி போடுதா குட்டி போடுதா வட்டி போடுதான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறதா அந்த நைன்டிஸ் கிட்ஸு நாங்கள் அப்படி கிடையாதுங்க இன்னைக்கு பாருங்க சந்திராயனை ஏவி நிலாவில் போய் எப்படி குடி வாழலாம்னு சந்தோஷமா வாழணும்

நிலவு ஒரு பெண்ணாகி அந்த நிலாவைத்தான் ஆயிரத்தி நூறு பாட்டு இந்த நிலாவை பார்த்த பின்னாடி அந்த கவிஞர் ஊடா இதை தெரியாமடா இத்தனை பாட்டை எழுதி தொலைச்சிட்டோம் சகதி கிடக்கு சேரு கிடக்கு ஆனால் எதுவுமே அங்கங்க இருக்கும் போதுதான் மரியாது என்ன ரொம்ப அவ்வளோ கவனமாக எடுக்கிறாப்புல நடுவர் அவர்களே ஏன் இன்றைக்கி இருக்க பழந்தைங்களா ரொம்ப பிரில்லியண்டா யோசிக்கிறான்னு சொல்றேன் தெரியுங்களா அந்த அப்ப யார் என்ன சொல்றாங்களோ அதை மட்டுமே கேட்டு ஆமா சாமி போட்டு வளர்ந்தவங்க தான் இந்த நைன்டி கிட்ஸ் எல்லாம் உண்மையே இப்ப நான் தனியார் பள்ளியில வேலை பாக்குறேன் அரசாங்க பள்ளியில வேலை பாக்கல டீச்சரா ஏன் தெரியுங்களா ஓ குடுகுடுப்ப வேலை கிடையில இது சைடு பிஸ்னஸ் தான் கேட்காது ஆனா உங்களுக்கு குடுகுடுப்பு நல்லா வருது மேடம் நன்றிங்க சார் அவனே அவன் ஒரிஜினல் காரணம் பயந்துருவான் ஏமா நீ எத்தனை வருஷமா பண்ற கரெக்டா பண்றேமா ஏன்னா அவன் குடுகுடுப்பை வந்து கையில வச்சிருக்கணும்

எனக்கு வயசு என்ன நினைக்கிறீங்க ஆடி வந்தா எனக்கு 28 சார் ஓடி வந்தா 48 நான் ஆடி வந்தா நல்லா கை தட்டறாங்க அதுக்கு ஆமா நகைச்சே பேசுறோம்ல நடுவரவர்களே ஏன் பிரில்லியன்ட்டா யோசிங்க தெரியுங்களா நம்ம 2k கிட்ஸ்க்கு தான் தங்கம் இங்க பாரு டேய் இங்க பாறா அவன் பார்க்க முடியாம தான ஓடிக்கிட்டு இருக்காங்க அவங்க இந்த இதவே ஆளவே ஒரு சுத்து சுத்துறான் எதுக்குனா

என்னமோ பல்லாம்புள்ளி விளாண்டாப்பா நிஷா அந்த பிள்ளைக்கு ஒரு ரூபாய் நீங்க சேர்த்து கொடுக்குமா இப்போ ஸ்கிரிப்ட் கோனார் நோட்ஸ் கொரோனான்ட்டு எழுதிட்டு வந்துறீங்க அந்த புள்ளை அதையும் மீறி ஸ்கிரிப்ட் யோசிக்கணும் அதை பிடிக்கணும் டெக்கன்ட்டு சா தினம் பிடிக்கிறேன் இதை யோசிக்கணும் இத்தனை பிடிச்சிட்டு வரணும்பா அதையும் தாண்டி அதுக்கு இடையிலையும் வளச்சிட்டு கலர்றதுன்னு டயட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் கடவுளே என்ன சொல்கிறேன்னா அப்படின்னு பிரைவேட் ஸ்கூல்ல வர்க் பண்றேன்னு சொல்றேன்லங்க இந்த 2k கிட்ஸ் க்கு தான் நான் பாடம் எடுக்கறேன் நான் 8th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டூடண்ட் தான் நான் பாடம் எடுக்கறேன் இந்த ஆனுவல் டேன ஒரு விஷயம் வருது பாத்தீங்களா உண்மையில இப்ப நான் அண்ணா பாத்தி லிப்ஸ்டிக் போட்டுருக்கா நிஷா லிப்ஸ்டிக் போட்டுருக்கா நானும் லிப்ஸ்டிக் போட்டுருக்கேன் பட் அப்படியே இருக்கு எங்களுக்கு அனுபவம் அதிகமாயிருச்சு போட்டு போட்டு இயர்கையில கூட எங்களுக்கு அப்படிதா ஏமா இருக்கு இருக்கு எங்களுக்கு இயர்கையில கூட ரோஜா இதல்னு அவங்க வீட்டுக்காரங்களை புகழ்ந்ததனால நாங்கலாம் ஒத்துக்குறோம் இந்த பிரைவேட் ஸ்கூல்ல ஆனுவல் டேல ஆஹ் <coughs> எல்லாம் <coughs>

அது பார்த்த உடனே ஆசை ஈஸி எங்கள் அக்கா வந்துருக்காங்க பார்த்து வந்துடுவான்னுச்சு கூடவே அவங்க அம்மாவும் வராங்க ஈஸி எங்கள் அம்மா வராங்க வந்து பார்த்து வந்துடுவான்னுச்சு இறைவனுக்கு ஆரம்பிக்க போறாங்க எங்க ஸ்கூல்ல தொகுப்புரை நான் தான் வழங்கினேன் இப்பொழுது என் பள்ளியின் மழலை செல்லவங்கள் இறைவனுக்கு பாடலை பாடுவார்கள் நான் பேசிட்டு உள்ள போயிட்டேன் பத்து பேரும் ஒரே மாதிரி வாயை வச்சு தின்னுச்சுங்க பாடிட்டு மரியாதையா உள்ள வாங்கினேன் அதுல ஒரு குழந்தை மைக் டெஸ்ட் பண்ணுச்சுங்க

குடிக்கிறது ஓட்டங்களையும் பெருமை பீத்தங்களையும் சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டேன் இந்த பாட்டு சொல்லி கொடுத்த டீச்சர் யாருன்னு கேட்டாரு நான் தான் சார்னு சொன்னேன் வாய் மாதிரியே சொல்லி கொடுத்துட்டு போயிட்டா இருக்க ஆனா இன்னைக்கு அவன் சொன்ன ஜோக்க வச்சு நான் நீங்க பட்டி பண்றவங்களுக்கு பேசி பல லட்சம் சம்பாதிச்சுட்டு இருக்கேன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் பேச்சாளர்லாம் பல லட்சம் சம்பாதிக்கிறீங்க நடுவர் நாதாரியா கிடக்கணும் என்னை பார்த்தால் இன்னைக்கு இந்த ஊர்ல நிகழ்ச்சி அந்த ஊர்ல நிகழ்ச்சி எனக்கு சொந்த ஊர்லயே ஒரு நிகழ்ச்சி காணும் கிழிஞ்ச Dress தேச்சி போட்டா அது 90s கிட்ஸ் போடுற Dress ஏ கிழிச்சி போட்டா அது எங்க 2k கிட்ஸ் உடனே கேப்பீங்க அது ஒரு ஸ்டைலா Dress பேண்ட் எல்லாம் கிழிச்சி போட தெரியீங்களே அது ஒரு சைலான்னு கேப்பீங்க நிஷா அடுத்து நீ தானமா வரப் போற எங்க ஊருக்கு வாங்க போட்டு வந்திருக்க உங்களுக்கு வாங்க போட்டுறோம் அடுத்தால இப்படி வெல்கம் வெல்கம் பண்ண முடியாது அவங்க பாயிண்ட் ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு அப்படியே

இன்னைக்கு சின்ன குழந்தையாக கூட பேசக்கூடிய நீ வாழ்க்கையில முன்னேறி சொல்லி தன்னம்பிக்கையோடு சங்க முக்கியமா சாப்பாடு முக்கியமானு கேட்ட இந்த தான் நாங்கள் வாழ்கிறோம் என்று தீர்ப்பினை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு என் உயிரினை மையான ரசிகப் மீண்டும் நன்றி குறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்